திருவாதிரை எடுத்துக்கிட்டோம்னா பிரிந்து பெற்றோரை விட்டோ மனைவியை விட்டோ பிரிந்து இருக்கக்கூடிய காலம் அது குரு மாறுவதற்கு முடிக்க இன்னும் நீடிக்கும்.
பிறருக்கு அற்புதமாக கொடுத்துட்டு தன்னுடைய செயல்பாடை ரொம்ப அதிகமாக குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிறாங்க. இது செஞ்சால் நல்லா இருக்குமா, அது செஞ்சால் நல்லா இருக்குமான்னு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னென்னா,
Meriba paneer soda. I trust Meriba.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் உறவுகள் என்பது வேறு அப்படிங்கிற தன்மையில தான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஏதோ தனிச்சு உட்காந்துருக்கேன், கூட பிறந்தவங்க எனக்கு உதவியாக இருப்பாங்களாங்கிற ஒரு ஏக்கத்தை.
நமக்கு அந்த முற்பகுதி, அதுக்கும் மேலே சனி வந்து கர்ம சனியாக இருக்கான். எனக்கு எல்லா விஷயமும் நான் சட்டு சட்டுன்னு ட்ரை பண்ணுறேன், நடந்துருது. உடனே நான் என்ன பண்ணுவேன், ஒரு பெரிய விஷயத்தை பிளான் பண்ணிப்பேன். பிளான் பண்ணிட்டு இந்த விஷயம் நடந்துரும் அப்படின்னு அகலக்கால் வச்சா.
வாழ்க்கையில் வேலையில் கடன், தொழிலில் கடன், அம்மாக்காக செஞ்ச கடன், அப்பாக்காக செஞ்ச கடன், கூட பிறந்தவங்களுக்காக செஞ்ச கடன், அதே போல் உறவுகளால்.
இப்போ இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே சனி பகவானுடைய திசை நடந்துக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய தா தகப்பனுக்கும் இவருக்கும் ஆகாத பல இன்னல்களும் இடையர்களையும் சந்திக்க நேரிடும். மிதுன ராசி ஆண் ராசி, அன்புக்கு மட்டும்தான் அடிபணிஞ்சிருக்கும், அதிகாரத்துக்கு எமனுக்கே அடிபடியாது. செய்யக்கூடிய தொழில ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு அமைப்பு, காசு பணம் இருக்கும். ஆனால்
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் புதிய வருடம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எந்த அளவுக்கு அமையும், ஒவ்வொரு ராசிக்கான பலன் என்ன, பலவீனம் என்ன, இது சார்ந்த நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண நம்ம கூட இன்னைக்கு ஐந்து ஜோதிடர்கள் இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில கேஜிஎஃப் கருப்பசாமி அவர்கள், திருவண்ணாமலை ஆனந்த் ஆழ்வார் அவர்கள், டாக்டர் தீபா அருளாளன், வீனஸ் பாலாஜி அவர்கள், டிஜே சுந்தரபாண்டி அவர்கள், ஐந்து ஜோதிடர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
இவங்க அஞ்சு பேர்கிட்டயுமே ஒவ்வொரு ராசி சார்ந்த நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். mithunam ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது புது வருடம் என்ன மாதிரியான கோவில் வழிபாடுகள் இருக்கு?
மிக அற்புதமான டைப். மிதுனத்துக்கு அற்புதமாக இருந்தாலும் மிருகசிஷ நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம் இவாளுக்கெல்லாம் சகிப்புத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வீட்டுக்காரர் இப்படித்தான், வேறு வழியில் கொண்டு போய்க்கோ, நம்ம ஹஸ்பண்ட் இப்படி தான் அப்படின்னு ஒரு வழியில் ஒரு அமைப்போம். சார் நான் ஆலயத்தை கேட்டே நீங்கள் சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறீங்களே அப்படின்னு. திருவாதிரை எடுத்துக்கிட்டோம்னா பிரிந்து பெற்றோரை விட்டோ மனைவியை விட்டோ பிரிந்து இருக்கக்கூடிய காலம் அது குரு மாறுவதற்கு முடிக்க இன்னும் நீடிக்கும். மீ மீதிலாம் வல்லுநர் சொல்லுவாங்க.
அதே போல் புனர்பூசத்தை எடுத்துக்கிட்டோம்னா கிட்ட போய் பிரேக் ஆகுது, கிட்ட போய் பிரேக் ஆகுது, அக்கா ஒத்து வந்தால் தம்பி கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க, சொத்து பிரச்சனை இப்படி இருக்குது. அப்போ இவங்க எல்லாம் சேரக்கூடிய அற்புதமான ஆலயம் அப்படின்னா நான் மாடக்கூடல்னு பேர். நான் மாடக்கூடல் அப்படின்னா மதுரை மாநில சேத்திரத்தில் பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கூடல் அழகர் பெருமாள் கோயில்னு பேர். நான் மீண்டும் சொல்கிறேன், நம்ம ஆல சேனலில் மட்டும்தான் அரிய பெரிய ஆலயங்களை கொடுக்குறோம். ஏன் சார் மிதனத்துக்கு நல்லா இருக்குது அப்படின்னா, இந்த நான் சொன்ன மாதிரி இந்த பர்டிகுலர் நட்சத்திரக்காரங்கள்லாம் சேர்ந்து வாழக்கூடிய தன்மையை சில கிரகங்கள்னாலையும் சில மனதளவுலையும் பிரிந்திருக்கக்கூடிய தன்மை இந்த வருடமும் நீடிக்கக்கூடாது அப்படிங்கிறது. சரி, அதற்கு பல ஆலயங்கள் இருக்கிறப்ப இதையே எடுத்துக்கிட்டோம்னா பெருமாள் உட்கார்ந்த இடத்துல பார்க்கலாம், அதுக்கப்புறம் மேலே கோபுரத்தில் ஏறி பார்க்கலாம், அதற்கு மேலே கோபுரத்தையும் பார்க்கலாம். அப்போ படிப்படியாக உயரக்கூடிய தன்மைக்கு மிதனத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வழங்கக்கூடிய அதி அற்புதமான ஆலயம் நான்மாடக்கூடல்னு சொல்லக்கூடிய கூடலழகர் பெருமாள். சித்திரானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வளகாப்புக்கெல்லாம் பண்ணுறப்ப ஐந்து வித சாதங்கள், தேங்காய் சாதம், புளி சாதம் அப்படின்னா அந்த சித்திரானங்களை எடுத்துக்கொள்வது இது கொஞ்சம் கடினம். ஏன்னா காலையிலையும் சாப்பிட்டு சாயங்காலம் சாப்பிட்றது கடினம். ஆனால் இப்போ எல்லாமே கடையில் ரெடிமேடில் கிடைக்கிது. திரி அப்படின்னா மூன்றை குடிக்கக்கூடியது. ஸோ இந்த திரியோதிசி அன்னைக்கு நீங்கள் பிரதானமாக இந்த சித்திரானங்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். கோயிலுக்கு போனால் தான் பூரணத்துவம் கிடைக்கும். சார் இதெல்லாம் போக என்ன மாதிரி நான் தானம் கொடுக்கணும்? ஏகாதசினாலே மாடு கொடுன்னு சொல்லிடுறாங்க, ராமேஸ்வரம்னாலே மாடு கொடுக்குன்னு சொல்லிடுறாங்க, ஆனந்தாழ்வாரம் மாடு கொடுக்க சொல்லிடுவாரா அப்படின்னு ஆலயங்களுக்கு ஓர் ஆயிரம் பரிகாரங்கள் இருந்தாலும் தூய்மை பண்ணக்கூடிய தொடப்பத்தை தானம் கொடுக்கிறது, பிளேடு போன்ற பொருட்களை ப தானம் கொடுக்கிறது, கத்தி போன்ற பொருட்களை தானம் கொடுக்கிறது, நாறு தானம் கொடுக்கிறது மிதுன ராசிக்கு அற்புதமான பலனும். இதுக்கு என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, தொடப்பத்தை பெருக்கக்கூடிய தொடப்பம் உங்களுடைய அப்பற்ற மனதில் இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கும், கிரக தோஷத்தை நீக்கும். கோயிலுக்கு வாங்கக்கூடிய தொடப்பம் உள்ளத்தை மட்டுமல்ல உங்களையும் சுத்தப்படுத்தக்கூடிய தன்மையை கொடுக்கும். பிளேடு இதெல்லாம் இப்போ நாங்கள் கோயிலில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறோம், அடிக்கடி மிஸ் பண்ணிடுவோம், எல்லாமே பாதுகாக்க முடியாது. அவசரத்துக்கு ஆண்டவனுக்கு உதவக்கூடிய சிறு பொருள் உங்களை ஆத பாலத்தை பள்ளத்தில் இருந்து காக்குங்கிறது தர்மசாஸ்திரம் சொல்லுது. ஸோ மிதுன ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் மாடக்கூடல் கூடலழகர் பெருமாளுடைய வழிபாடு சிறப்பு பெறும்.
சார் நீங்க சொல்லுங்க, mithunam ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமண தடைகள் இது சார்ந்த எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அமையும்?
அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு மன நிறைவுகள் நன்றாக இருக்கும். கிட்டத்தட்ட ஜென்மத்தில் அமர்ந்த குரு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை இது செய்வா அது செய்வான்னு நிறைய குழப்பங்களை கொடுத்துருந்தார். நம்ம மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே அதிபுத்திசாலி, மிகப்பெரிய அதிகமாக சிந்தித்து செயல்படக்கூடிய ராசியில் மிதுன ராசி ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். பல நபர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பாங்க, இதை எப்படி பண்ணு அதை எப்படி பண்ணு சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் என்னென்னா இதில் ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா, பிறருக்கு அற்புதமாக கொடுத்துட்டு தன்னுடைய செயல்பாடை ரொம்ப அதிகமாக குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிறாங்க. இது செஞ்சால் நல்லா இருக்குமா, அது செஞ்சால் நல்லா இருக்குமான்னு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாத காலமாக குரு பகவானுடைய ஆதிக்கம் நம்முடைய மிதுன ராசியை ரொம்ப ஆளுமை செலுத்துச்சு. அப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா புதன் குரு இந்த ரெண்டோடைய காம்பினேஷன் எப்படி இருக்குன்னா, நீயா நானாங்கிற போட்டி எப்பயுமே இருக்கும். ஸோ அந்த தாக்கத்தில் இருந்து இப்போ விடுதலை பெற போகிறாங்க. குரு பகவான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் மாதத்துக்கு மேலே டைரெக்டாக அவர் என்ன பண்ண போகிறாருன்னா, மிதுன ராசிக்கு ரெண்டாம் இடமான கடக ராசிக்குள்ள நுழையிறார். அப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மை நம்மளுடைய மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும் போது மன நிறைவுகள் நன்றாக இருக்கும். அதே போல் குடும்ப வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமே இல்லாமல் ஏதோ வாழ்கிறேன், ஏதோ இருக்கேன், காலையில் எழுந்துச்சி போகிறேன், வீட்டை விட்டு வெளியே போகிறேன், மறுபடியும் வர்றேன் அப்படிங்கிற ஒரு குடும்ப ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை, ஏதோ வாழ்கிறேங்கிற வாழ்க்கை வாழ்கிற அத்தனை பேருக்குமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கஷ்டப்படுற நம்மளோட மிதுன ராசிக்கு பொருளாதாரத்தில் உள்ள பிரச்சனை சரியாயிடும். கட்டாயமாக மிகப்பெரிய மாற்றம் உண்டும். அதே போல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் உறவுகள் என்பது வேறு அப்படிங்கிற தன்மையில தான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஏதோ தனிச்சு உட்காந்துருக்கேன், எனக்கு எந்த சொந்த பந்தமும் எனக்கு ஹெல்ப் பண்ணலை, எனக்கு சொந்த பந்தம் ஹெல்ப் பண்ணுமா, என் ஃபஸ்ட்டு என் கூட பிறந்தவங்க எனக்கு உதவியாக இருப்பாங்களாங்கிற ஒரு ஏக்கத்தில் இருக்காங்க. ஏன்னா இவங்க பல நபர்களை ஏற்றி விட்ட ஏணியாக தான் வாழ்ந்திருக்காங்க. இவங்க யாரையும் ஏணியாக பயன்படுத்தினதே கிடையாது. என்னை நான் இன்னொருத்தரை பயன்படுத்தி நான் ஏறி போனேன்னு சொல்லி மிதுன ராசிக்காரங்க சொல்ல மாட்டாங்க. என்னுடைய முயற்சிகளையோ என்னுடைய செயல்பாடுகளையோ மற்றவங்க பறிச்சிருக்காங்க தவிர நான் யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்கலை அப்படிங்கிற வார்த்தையை தான் உபயோகப்படுத்துவாங்க. ஸோ இந்த வருடம் அவங்களுடைய மூத்த சகோதரர்கள், இளைய சகோதரர்கள் எல்லாமே உதவியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இன்னொரு விஷயம் சொல்லிடலாம், பத்தாம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். தொழிலில் நிறைய போராட்டத்தை சந்திச்சிருக்காங்க. தொழிலுக்காண்டி நேரம் அதிகமாக ஒதுக்கி தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா சனி பகவான் பத்தாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய மூணாம் பார்வையாக இவங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்கார். அப்போ நிம்மதியாக தூக்கம் இல்லை. ஸோ இந்த தூக்கத்துக்குரிய பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்களை ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய விஷயங்கள் கிட்டத்தட்ட ஜூனுக்கு மேலே ஒரு அமோகமான யோகம் உண்டு. நம்மளுடைய மிதுனராசி பெண்கள் உறுதியாக சொந்தமாக சுயமாக தொழில் தொடங்கி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு உண்டு.
மேம், நீங்க சொல்லுங்க, மிதுன ராசி நேயர்களுக்கான கல்வி படிப்பு எப்படி அமையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
பொதுவாகவே mithunam அப்படின்னாலே புதன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிமா. அவங்க படித்து தான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு இல்லை, இன்பில்ட்டாகவே அவங்களுக்கு புத்திசாலித்தனம் அப்படின்றது உண்டு.
ம்.
நீ எதுவுமே இல்லை, ஒரு காட்டில் கொண்டு போய் விட்டா கூட அவங்க பொழைச்சிப்பாங்க. புரியுதுங்களா? இன்பில்ட்டாகவே புதனுக்கு அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி உண்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸை பற்றி எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு விதத்தில் சொல்லணும் அப்படின்னா mithunam கொஞ்சம் கேடிங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஓகே.
எப்பயுமே மனசு சொல்கிற பேச்சை கேட்குறவங்க அவங்க கிடையாது, புத்தி சொல்கிற பேச்சை கேட்குறவங்க. இது mithunam மட்டும் இல்லாமல் சுய ஜாதகத்தில் புதன் நல்லா இருக்குது அப்படின்னா கூட புத்தி சொல்கிற பேச்சை அனலைஸ் பண்ணுவாங்க, கேட்டுப்பாங்க. மனசு சொல்கிறதே கேட்டுக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது பொதுவாக மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முற்பகுதி, அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம குருவாக இருக்கார். ஜென்ம குருவாக இருக்கிறாரு அப்படின்போது ப்ளஸ் நிறைய இருக்குது. என்ன எனக்கு நிறைய நல்ல குணங்கள் இருக்குது, என்ன நான் இன்னும் கொஞ்சம் மேன்மைப்படுத்திக்கிறேன், என்ன நான் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கிறேன், என்கிட்ட இருக்க சின்ன சின்ன விஷயங்களை நான் வந்து மேன்மைப்படுத்திக்கிறேன், சின்ன சின்ன ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்குது அப்படின்னா கூட மேன்மைப்படுத்திக்கிறேன் அப்படின்ற ஒரு நல்ல விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து பாருங்கள், நிறைய மிதுனத்துக்கு இடமாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது வரும். இடமாற்றம் தொழில் மாற்றம் சம்மந்தமே இல்லாமல் ஒரு டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஸ்ட்ராலஜி பார்ப்பாங்க, சம்மந்தமே இல்லாமல் ஒரு தொழில் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இடமாற்றம் அப்படின்றது இருக்குது. அனலைஸ் பண்ணி எடுத்துக்கணும், ரொம்ப சிம்பிள். தேவையில்லாத சேர்க்கை அப்படின்றது வரத்துக்கு உண்டு. ஒரு சேர்க்கை வருது, அது தேவையானதா தேவையில்லாததா இவங்களால கண்டுபிடிக்க முடியும், எங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இந்த பர்சனாலிட்டிஸ்க்கு இன்பில்ட்டாகவே அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இவங்க யார் கூடயும் வந்து பார்த்திங்கன்னா சீக்ரஸிஸாக அவ்வளோ சட்டுன்னு ஷேர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது, அனலைஸ் பண்ணிவிட்டு சேரணும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராகு கேதுவை பற்றி சொல்லணும் அப்படின்னா ராகு ஒன்பதாம் பாவம், கேது மூணாம் பாவம், பாக்கியஸ்தான ராகு. ராகு ஒரு அதிர்ஷ்ட கிரக அதிர்ஷ்ட கிரகம் அப்படின்னு சொல்ல ராகுனோட டிமெரிட்ஸ் நிறைய சொல்லுவாங்க. ஆனால் ராகுனோட ஒரு ப்ளஸ் அப்படின்றது ஏகப்பட்டது இருக்குது. என்ன கேட்டாலும் கொடுத்துருவான், கொடுத்துட்டு மறந்துடுவான், அள்ளி கொடுப்பான், கொடுத்துட்டு மறந்துடுவான். சனி அப்படி கிடையாது, கிள்ளி கொடுப்பான், கொடுத்துட்டு ஞாபகம் வச்சுட்டு இருப்பான். புரியுதுங்களா? அப்போ ஒரு ராட்சஸ் வந்து ஒன்பதாம் பாவம் அப்படின்னும் போது என்ன பண்ணுவான், உனக்கு ஏதோ ஒரு விதத்தில் குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் கொடுத்துருவான். அதில் சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸும் இருக்குது. என்ன, எனக்கு கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பட் பியாண்ட் that குருனோட பார்வை இருக்கிறதுனால அது நல்லிஃபை ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். கேது மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் கேது. எனக்கும் என் தம்பி தங்கச்சிக்கும் ஒரு விட்டேத்தியான ஒரு ஃபீலிங். அவங்க என்னை விட்டு கொஞ்சம் மனத அளவில் வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி தோணுது. தம்பி தங்கச்சி வெளிநாடு போகிறதுக்கான பிராப்தமும் உண்டு, நான் அமுச்சு வைப்பேன் அப்படின்ற மாதிரியும் சில அமைப்பு அப்படின்றது இருக்குமா. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த முற்பகுதி, அதுக்கும் மேலே சனி வந்து கர்ம சனியாக இருக்கான். பொதுவாக தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்தில் கோச்சார பிரகாரம் உட்காரான் அப்படின்னும் போது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன கேட்டால் நான் என்ன சொல்வேன் அப்படின்னாமா, அவன் வந்து கர்ம சனியாக உட்கார்றான் அப்படின்னும் போது இங்கே உட்கார்றது யார்? சனி. நான் ஓடி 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 உழைக்கணும், அப்போ நான் பெரிய ஆளாவேன். நான் வந்து எனக்கு எல்லா கம்ஃபர்ட்டும் இருக்குது, நான் ரொம்ப பெரிய ஆள், நான் உட்காந்துட்டு வந்து ஒரு ஒரு வேலையை வாங்குறேன் அப்படின்னா நான் பெரிய ஆள் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. சனி வந்து பார்த்திங்கன்னா கடின உழைப்பாளி. ஒன்று நான் உடல் அளவில் உழைக்கணும் உழைக்கணும், இல்லைனா மனதளவில் நான் வந்து பயங்கரமாக உழைக்கணும், அப்போ நான் முன்னேறுவேன். இல்லைனா நான் வந்து கெட்டு போயிட மாட்டேன், அப்படியே நிற்பேன், ஸ்டேசஸாக நிற்பேன். இது முற்பகுதி அப்படின்னு சொல்லலாம். இப்போ பிற்பகுதி வந்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து குருவை சொல்லணும். குரு வந்து ரெண்டாம் பாவத்தில் இருக்கார், தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கார். வசதி வாய்ப்பு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே இருக்கும். அவங்க சொன்ன மாதிரி வாக்கு கொடுத்தா காப்பாற்றுவாங்க, வாக்கு கொடுத்தா காப்பாற்றிடுவேன். பெரிய லெவலில் நான் அஷூரன்ஸ் கொடுத்தா நான் மாட்டிப்பேன். ரெண்டுமே உண்டு, ரெண்டுமே உண்டு, ப்ளஸ்ஸும் உண்டு மைனஸும் உண்டு. அட் the same time வந்து பாருங்கள், ஒன்பதாம் பாவம் ராகு, ராகு ஒன்பதாம் பாவத்திலே இருக்காரு, குருனோட பார்வை கிடையாது. அப்போ எனக்கு எல்லா விஷயமும் நான் சட்டு சட்டுன்னு ட்ரை பண்ணுறேன், நடந்துருது. உடனே நான் என்ன பண்ணுவேன், ஒரு பெரிய விஷயத்தை பிளான் பண்ணிப்பேன். பிளான் பண்ணிவிட்டு இந்த விஷயம் நடந்துரும் அப்படின்னு நான் அகலக்கால் வச்சா ட்ராப் ஆகிடுவேன். ஓவர் கான்ஃபிடென்ட் கூடாது அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? ஆன் the whole பார்க்கணும் அப்படின்னாமா மிதுனத்துக்கு வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை.
பெரிய லெவலில் வாக்கு கொடுத்துடக்கூடாது. வாக்கு கொடுத்தா சின்ன சின்ன வாக்கு கொடுத்தாங்கன்னா காப்பாற்றுற சுச்சுவேஷனும் இருக்குது. மற்றபடி காசு, பணம், வசதி, அந்தஸ்து எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். கடினமாக உழைச்சா பெரிய லெவலில் அப்லிஃப்ட் ஆவாங்க அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைம்மா.
சார், இப்போ உங்ககிட்ட இப்போ சில விஷயங்கள்ல வந்து இப்போ மிதுன ராசிக்காரர்கள் வந்து உஷாரா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை தாண்டி ஏதாச்சும் விஷயங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிதுனத்துக்கு என்னெல்லாம் இருக்கு?
மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா கடன் பிரச்சனை தான். வாழ்க்கையில் வேலையில் கடன், தொழிலில் கடன், அம்மாக்காக செஞ்ச கடன், அப்பாக்காக செஞ்ச கடன், கூட பிறந்தவங்களுக்காக செஞ்ச கடன், அதே போல் உறவுகளால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த மிதுன ராசி. ரொம்ப மென்மையானவங்க, ரொம்ப சாஃப்டானவங்க, எல்லார்கிட்டையும் பழகணும்னு நினைப்பாங்க. முக்கியமாக உறவுகளால் ஏமாற்றப்படக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸை நம்பி நான் ஏமாந்தேன், ஃப்ரெண்டுக்காக நான் கையெழுத்து போட்டேன், ஃப்ரெண்டுக்காக பணத்தை கொடுத்தேன், ஃப்ரெண்டுக்கு பணம் வாங்கி கொடுத்தேன், இப்படி ஏமாறக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். முதல்ல இந்த பிரச்சனைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல்ல முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இருக்கும். கடன் பிரச்சனை தீரும், உறவுகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கலாம். இரண்டாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான், உச்சம் பெறக்கூடிய குரு பகவான். காரணம்னா ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானம். முதல்ல பணம் வந்தால் என்ன பண்ண போகிறாங்க, அடுத்தது அவங்களுடைய கடன் பிரச்சனையை முதல்ல தீர்ப்பேன். நான் நான் நிம்மதியாக இருந்தால் போதும், வாழ்க்கையில் எனக்கு கார் வேணாம், வீடு வேணாம், எதுவுமே வேணாம், எனக்கு கடன் தொல்லை இல்லாமல் கடன்காரங்க ஃபோன் பண்ணாமல் இருந்தாவே போதும்னு நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக கண்டிப்பாக இருக்கும். இதில் எப்படின்னா கணவன் மனைவி சேர்ந்து வேலை பார்த்து கடன் அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் தொழிலில் பார்ட்னர்ஷிப்பில் செஞ்சு தொழில் செய்து கடன் அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக யார் மூலியமாக வருமானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வருமானம் எப்படி வரும்னா யாராவது ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நான் என்கிட்ட ஒரு அஞ்சு லட்சம் இருக்குது, நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், எனக்கு ஏதாவது ஒன்று கொடுங்க, நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான முயற்சி செய்யக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு அதில் வெற்றி உறுதியாக இருக்குது. இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டிப்பாக தொழிலில் மிகப்பெரிய வெற்றி கொடுத்தே தீர்வார். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல முதல்ல ஒரு அஞ்சு மாதம் உங்கள் ராசியிலே குரு பகவான் இருக்கார். இடம் மாற்றம் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சொந்த வீட்டிலே இருந்தால் கூட சொந்த வீட்டில் ரூமாவது மாறி இருங்க. இல்லை சார் நான் வாடகை வீட்டில் இருக்கேன், கண்டிப்பாக ஒரு வீடு மாறுங்க, அழகாக சூப்பராக லைஃப்பில் மிகப்பெரிய உயரத்துக்கு போயிடுவீங்க. அதே போல் ஆஃபீஸ் இருக்குது சார், எனக்கு ஆஃபீஸ் இருக்குது, நான் ஆஃபீஸை தான் மாற்றலாம்னு நினச்சேன், கண்டிப்பாக மாறுங்க. இல்லை சார் எனக்கு சொந்த ஆஃபீஸ், சொந்த பில்டிங், சொந்த கம்பெனி வச்சுருக்கேன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய உங்கள் டேபிள் சேர் பொசிஷனை மாற்றி போடுங்க. அந்த வாஸ்து பார்க்கணும் அதெல்லாம் பார்க்கணும் அவசியமே கிடையாது. கண்டிப்பாக மாற்றி போட்டு உட்காருங்க. கண்டிப்பாக ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பண வரவுகள் வரும், வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைலேருந்து வெளில வரலாம். அதே போல் தந்தையார்கிட்ட ஏதாவது நான் பணம் கேட்கணும், உதவிகள் கேட்கணும், கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா அவர் ஏதாவது உங்களை சொல்வார், ஏன்னா கடன் ஏற்கனவே கடனில் இருக்க, நான் திருப்பியும் கொடுத்து இதையும் காலி பண்ண போறியா அப்படின்னு கேட்பார். கொஞ்சம் கவனமாக அவர்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாதிரி மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தடைகளை கொடுத்துருக்காரு. ஆனால் குரு மாறினதுக்கப்புறம் அந்த தடைகள் உடைத்து எறிக்கப்படும், கண்டிப்பாக வெற்றி உறுதியாக உண்டு.
கூட பிறந்தவங்களுக்கு செய்யும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு கடன் வாங்கி தம்பி கொடுக்குறீங்க, தங்கச்சி கொடுக்குறீங்கன்னா முதல்ல உங்களுக்கு மீறி தான் தானம் தர்மம் அப்படின்னு யோசிங்க. அதை செஞ்சிட்டீங்கன்னாவே மிதுன ராசி என்பவர்களுக்கு வெற்றி உறுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல பண வரவுகளுடன் கடன் பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி, குடும்பத்தில் சந்தோஷத்துடன் அற்புதமாக வாழக்கூடிய ஒரு முக்கியமான ராசியாக மிதுன ராசி என்பவர்கள் இருக்க போறாங்க.
கண்டிப்பா சார். சார் இப்போ நீங்க சொல்லுங்க, ஒவ்வொருத்தருமே வந்து மிதுனத்துக்கு நன்மைகளும் இருக்கு, தீமைகளும் இருக்கு, பலம் பலவீனம் இரண்டுமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க சொல்லுங்க சார், மிதுனத்துக்கு.
பொதுவாகவே மிதுன ராசிக்காரருக்கு தான் இந்த வருஷமே யோகமே. ஏன்னா குரு பகவான் வந்து பலமாக இருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முன்ன வரைக்கும் அவங்க பட்ட கஷ்டத்துக்கும் பட்ட துன்பத்துக்கும் பிராயத்தமே சொல்ல முடியாது. ஏன்னா அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி நிறையா இருக்கக்கூடிய தருணம், அக்கா தங்கச்சிகளோட பிறக்கக்கூடிய தருணம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தான். படிப்பில் பிரில்லியன்ட், முதல் மார்க் வாங்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு தன்மை மிதுன ராசியில் உள்ள ஆணோ பெண்ணோ இவங்க தான். சிறு வயசுலேயே மூளையோடைய திறன் வந்து பலமாக இருக்கும். ஆனால் இவங்களுடைய அமைப்பு இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே சனி பகவானுடைய திசை நடந்துக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய தா தகப்பனுக்கும் இவருக்கும் ஆகாத பல இன்னல்களும் இடையூறுகளையும் சந்திக்க நேரிடும். அதே போல் செவ்வாயோடைய அமைப்பில் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளின்னு சொல்லக்கூடிய அஞ்சு வயசு வரைக்கும் தான் அண்ணன் தம்பி, பத்து வயசுக்கு மேலே பங்காளி. அந்த அண்ணன் தம்பியோடைய பாசம் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்காது. அது ஒரு கட்ட காலத்தில் இருந்தாலும் சனி பகவானுடைய ஆதிதிங்கிறது நண்பன், ஒரு கார் டிரைவர், தன்னுடைய அடியாட்கள் தன்னுடைய வேலையாட்கள் எதுவும் அமையாதனால பலவித இட இடையூறில் தனக்கு ஒரு நண்பன் இல்லையேன்னு சொல்லக்கூடிய ஷர்ட் ஒரு கஷ்டம் இவருக்கு இருக்கக்கூடிய தருணம் உண்டு. இருந்திருந்தாலும் குரு பகவான் இந்த வீட்டில் இருக்கிறனால குருவா தன்னுடைய தாயா நினச்சிக்கிட்டாலும் தன்னுடைய நண்பர்களை ஏதாவது ஒரு நண்பரை பிடிச்சிக்கிட்டு இருந்தாலோ இந்த வருஷம் அவங்களுக்கு யோகம்தான். படித்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும்னு சொல்லக்கூடிய ஆசை உடையவங்க இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயசுக்குள்ள அது பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம் உண்டு. மிதுன ராசி ஆண் ராசி, அன்புக்கு மட்டும்தான் அடிபணிஞ்சிருக்கும், அதிகாரத்துக்கு எமனுக்கே அடிபடியாது. அரசாலும் திறமை, அரசாலும் வேலை வாய்ப்பு வரக்கூடிய ஒரு நேரமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் உண்டு. மேன்மை அடையக்கூடிய ஒரு வருஷம் கேட்டால் மிதுன ராசிக்கு இந்த இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே தான் ஒரு உயர் பதவி, செய்யக்கூடிய தொழிலில் ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு அமைப்பு, காசு பணம் இருக்கும். ஆனால் இந்த மிதுன ராசி ஒரு சந்நியாச கோல ஜாதகம், ஒரு சித்தர் ஜாதகம். ஏன்னா பெண்ணா பிறந்தா கன்னியாஸ்திரின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஏன்னா இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவானா இருக்கிறனால கால தாமதமாக திருமணம் இவங்க பண்ணணும்.
சீக்கிரத்தில் ஒரு இருபத்தோரு வயசு, ஒரு பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணாங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு பிரிவு ஏற்படக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. அதனால கால தாமதமாக திருமணம் பண்ணி படித்து பண்புள்ள நல்ல உத்தியோகத்தில் இருந்து தான் தாய் தகப்பனுக்கு முன்ன அப்படி ஒரு தெம்பான ஒரு வழிமுறை பண்ணாங்கன்னா யோகமானவங்க. பல பேர் வெளிநாடு வெளிதேசத்தில் பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த ராசி. கலைத்துறையில் பிரகாசிக்கனாலும் இந்த ராசிக்கு ஒரு அமைப்பு இருக்குது. யோகம்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே தான் வெயிட் பண்ணால் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ நீங்க சொல்லுங்க, ஐயா சொன்னதுலயும் இருக்கட்டும் மற்றவங்க சொன்னதுலயா இருக்கட்டும், யோகம் அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்து தான் வரா மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மிதுன ராசிக்கான பரிகாரம் என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
உத்தியோகமாக மிதுன ராசிக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே திரியோதசி தான். திரியோதசியில் இருக்கக்கூடிய சித்திரானங்கள், ஏன் சார் சித்திரானங்கள்னு எடுத்தோம் அப்படின்னா அந்த ஐந்து புதனை குறிக்கும். ஐந்து வகை சாதங்களை தானம் கொடுக்கறது, அல்லது ஐந்து வகை சாதனங்களை, ஏற்கனவே மிதனத்தில் குரு இருந்தார். குருவாகப்பட்டவர் உடம்பில் அண்டம்னா வயிறுன்னு அர்த்தம். அப்போ அந்த குருவுக்கு உகந்தக்கூடிய அந்த அண்டத்துக்கு தான் உண்ணும் பொழுதே குரு உண்ட திருப்தி உண்டு அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்லுது. ஸோ திரியோதசி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிதனத்துக்கு எல்லா வகை ஏற்பாடுகள் கொடுத்தாலும் ஐயா சொன்ன மாதிரி அவங்க சொன்ன மாதிரி சகோதரத்த பாவம் சிறக்கலை. அது மேடம் சொன்ன மாதிரி மோர் தென் இன்ஃபெக்ஷன் ஆகி வாக்கு கொடுத்துருது. அதே போல் அவர் சொன்ன மாதிரி நல்ல அழகான மனைவி கிடைக்கணும் அப்படிங்கிறது, அது நடிகையாக கூட கிடைக்கணும் அப்படின்னா திரியோதசி விரதம் மிதனத்துக்கு சிறப்பு கொடுக்கும்.
கண்டிப்பா சார். இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி மிதுனம் ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது புது வருடம் எப்படி அமையும் அப்படிங்கிறத எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.